கோதுமை மாவில் evening time evening time snack செய்ய போகிறேன். குழந்தைகளுக்கு பிடித்த ஸ்நாக்கு. இதை வந்து ஒரு கப்பு கோதுமை மாவை எடுத்து பவுலில் எடுத்து வச்சுருக்கேன். அதோட இப்போ வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். ஓமம் சிறிதளவு. ஓமம் உடம்புக்கு ரொம்ப நல்லது, செமிக்கும், குழந்தைகளுக்கு ஒன்றும் பண்ணாது. அப்போது தேவையான அளவு கால் ஸ்பூன் மிளகாத்தூள், ஜீரகத்தூள் போட்டுருணும். கால் ஸ்பூன் போட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கோதுமை மாவை பிசைஞ்சு ஒரு ப பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கணும். ஊற வச்சுக்கிட்டு அதை பிசைஞ்சு நம்ம பவுலாக இதை பாலாக எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுக்கணும். அதுக்கு அதுக்கு ஸ்டஃபிங்காக மூணு ப பல்லாரியை வந்து பொடுசாக அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். அதோட பச்சை மிளகாய் நாலு, கொஞ்சம் கொத்தமல்லி, புதினா ஸ்டஃபிங்க்கு உள்ளுக்கு இந்த கோதுமை மாவுக்குள்ளே வச்சு நம்ம ஸ்டஃப் பண்ணி எண்ணெயில் வறுத்து எடுத்தால் அருமையான ஈவினிங் டைம் ஸ்நாக் ரெடி. அதை டிப் பண்ணி வறுக்கிறதுக்கு கடலை மாவு கடலை மாவு வந்து காலைல நாலஞ்சு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அதோட கொஞ்சம் மிளகாத்தூள், உப்பு போட்டு கலந்து வச்சுக்கணும். மாவை பஜ்ஜி பதத்துக்கு கலந்து வச்சுக்கணும். வெங்காயத்தை அரிஞ்சு எடுத்து வச்சதில் கால் ஸ்பூன் சோம்புத்தூள், கால் ஸ்பூன் ஜீரகத்தூள். நம்ம ஸ்டஃபிங் வைக்கும்போது தான் அந்த உப்பு போட்டு பிசைஞ்சு வைக்கணும். இல்லாட்டி இந்த வெங்காயத்தை இருக்க தண்ணி விட்டு ஈரமாக ப ஈரம் பதத்தில் போயிடும். நம்ம ஸ்டஃபிங் செய்யும்போது மட்டும் உப்பு போட்டு பிசைஞ்சு நம்ம அந்த இது கோதுமை மாவில் நம்ம த மாவை திரட்டிட்டு இதில் அந்த ஸ்டஃபிங் உள்ளுக்கு வச்சு நம்ம இப்போ ஃபோல்டு பண்ணி எல்லாத்தையும் பிசைஞ்சிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கணும். போடும்போது மட்டும் உப்பு போட்டு நம்ம வந்து உள்ளுக்கு ஸ்டஃபிங் வச்சு கோதுமை மாவில் திரட்டி அதில் ஸ்டஃபிங் வச்சு நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுத்தால் அருமையான கோதுமை இது வெங்காய ஸ்நாக் ரெடி.
இந்த கொத்தமல்லி, க புதினா, மிளகாத்தூள், சோம்புத்தூள் எல்லாத்தையும் இந்த கலவையை வந்து பிசைஞ்சு கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். நல்லா உள்ளுக்கு போய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மசாலாக்கள்லாம். அதனால் அது எடுத்து வச்சுருக்கேன். இன்னமும் இந்த மாவு பிசைஞ்சு நம்ம திரட்டிட்டு இந்த ஸ்டஃபிங் உள்ளுக்கு வச்சு கடலை மாவில் முக்கி இது வறுத்து எடுத்தால் கோதுமை மாவு ஸ்நாக் ரெடி, வெங்காய ஸ்நாக் ரெடி. அதில் அந்த வெங்காயம், கொத்தமல்லி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நறுக்குன அது இது எல்லா இன்க்ரீடியன்ஸை வந்து இதுக்குள்ளே வச்சு நம்ம ஒரு ஃபோல்டு இப்படி பண்ணிக்கணும். அப்புறம் இப்படி ஒரு ஃபோல்டு பண்ணிக்கிட்டு இப்படி ஒரு ஃபோல்டு பண்ணிக்கிட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிடணும். க்ளோஸ் பண்ணிவிட்டு ஆவியில் வேக வச்சு எண்ணெயில் வறுத்து எடுத்து கட் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்தா ஈவினிங்கில் இந்த குழந்தைங்கள் இப்போ ஸ்கூல் விட்டோன்னே வந்து சாப்பிட நல்ல ஹெல்த்தியான ஸ்நாக் ரெடி. இதை செஞ்சு பார்த்து ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப். உள்ளுக்கு வச்சு ஆவியில் வேக வச்சு அப்புறம் அந்த கடலை மாவு கரைச்சி இதில் வந்து இதை டிப் பண்ணி அதில் எண்ணெயில் வறுத்து எடுத்தால் சூப்பரான ஈவினிங் ஸ்நாக், குழந்தைக்கு பிடித்த ஸ்நாக் ரெடி. ஆவியில் வேக வச்ச ஸ்நாக்ஸில் இந்த இது இப்போ வந்து கடலை மாவில் டிப் பண்ணி எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறேன். இப்போ திருப்பி போட போகிறேன். டேஸ்ட்டாக இருக்கும், கிரிப்ஸாக இருக்கும். அது ஸ்டஃபிங்ஸு வெங்காயத்தை உள்ளுக்கு வச்சுருக்கேன், அதை எடுத்து சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஈவினிங்கில் குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைமில் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தா உடம்புக்கும் ஹெல்த்தி, குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு தக்காளி சட்னி தொட்டு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்து ஷேர் பண்ணி எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபீட்பேக் கொடுங்க. இதோட செஞ்சு பார்த்து ஷேர் பண்ணுங்கள். இல்லை பொட்டேட்டோவும் போடலாம். நான் வந்து வெங்காயம் மட்டும்தான் போட்டு ஸ்டஃபிங் வச்சுருக்கேன். இதை செஞ்சு பாருங்கள், இது ஃபீட்பேக் கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள்.